லேசர் ஒளிக்கற்றை மற்றும் கண்ணாடிகளை பயன்படுத்தி நட்சத்திர வடிவத்தை உருவாக்க முடியுமா? ஒளியின் பிரதிபலிப்பு பற்றி மேலும் தெரிந்து கொள்வோம். லேசர்கள் மற்றும் கண்ணாடிகள் கொண்டு ஒளியியல் கற்றல் பகுதி இரண்டு, Fun with Lasers and Mirrors Part two. ஐங்கோணத்தில் ஐந்து மூலைகளில் நான்கு மூலைகளில் கண்ணாடிகள் இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். அந்த கண்ணாடிகளில் ஒன்றின் மீது ஐந்தாவது மூலையில் இருந்து லேசர் ஒளிக்கற்றை விழுமாறு செய்யவும். நட்சத்திரம் போன்ற வடிவத்தை உருவாக்கிட மற்ற பக்கத்தில் உள்ள கண்ணாடிகளை சரி செய்யவும். இந்த வடிவங்கள் அனைத்தும் ஒளியின் பிரதிபலிப்பு என்ற மிக எளிமையான கருத்தின் அடிப்படையில் உருவாகின்றன. ஒரே ஒரு கண்ணாடியின் பிரதிபலிப்பை கருத்தில் கொள்ளுங்கள். ஒளியின் கதிர் கண்ணாடியின் மீது விழுகிறது. இது படுகதிர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கதிர் கண்ணாடியில் இருந்து மீண்டும் திரும்பி வருகிறது. இக்கதிர் பிரதிபலிப்பு கதிர் என்று அழைக்கப்படுகிறது. படுகதிர் விழும் புள்ளியில் உள்ள கற்பனையான செங்குத்து புள்ளி நார்மல் என்று அழைக்கப்படுகிறது. படுகதிருக்கும் நார்மலுக்கும் இடையில் உருவாகும் கோணம் படுகதிர் கோணம் என்று அழைக்கப்படுகிறது. பிரதிபலித்த கதிருக்கும் நார்மலுக்கும் இடையிலான கோணம் பிரதிபலிப்பு கோணம் ஆர் என்று அழைக்கப்படுகிறது. நாம் முன்பு பார்த்தபடி லேசர் ஒளிக்கற்றை கண்ணாடியின் மீது விழும் கோணத்தை நீங்கள் மாற்றும்போது பிரதிபலிப்பு கோணமும் மாறுகிறது. கண்ணாடியை சுழற்றுவதன் மூலமும் இந்த கோணத்தை மாற்றலாம். இதை ஐயின் வெவ்வேறு கோணங்களில் நீங்களே முயற்சி செய்து ஒவ்வொரு முயற்சியிலும் ஆர் கோணத்தை அளவிடவும். முப்பது டிகிரி, நாற்பத்தைந்து டிகிரி மற்றும் அறுபது டிகிரி கோணங்களில் நாங்கள் இதை முயற்சித்தோம். கண்ணாடியில் இருந்து ஒளி பிரதிபலிக்கும் போது கோணம் ஐ மற்றும் ஆர் சமமாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இதுவே பிரதிபலிப்பின் முதல் விதியாகும். இந்த சுவாரஸ்யமான வடிவங்களை உருவாக்க இந்த விதி நமக்கு உதவுகிறது. நாம் இதுவரை உருவாக்கிய அனைத்து வடிவங்களும் இந்த பிரதிபலிப்பு விதியின் காரணமாகவே ஏற்பட்டன. கேள்வி நேரம். இந்த பரிசோதனையை நீங்கள் உருவாக்கி மீண்டும் செய்யவும். பிரதிபலிப்பின் மற்ற இரண்டு விதிகளை நீங்கள் கண்டுபிடித்து இதே சோதனை அமைப்பைக் கொண்டு அவற்றை விளக்க முடியுமா? உங்கள் பதில்களின் வீடியோவை பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பவும்.